ரக்ஷிதா தினேஷ், சிரிஜா செந்தில் வரிசையில இப்போ இன்னொரு சீரியல் ஜோடியும் ரியல் ஜோடியா இருக்காங்க. இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். பிரபல தொலைக்காட்சியான vijay tv telecast ஆகும் ராஜாராணி சீரியல்ல ஹீரோ ஹீரோயினா நடிச்சு வந்துட்டு இருக்கவங்க தான் alya manasa மற்றும் sanjeev. சீரியல்ல இவங்களோட ஜோடி பொருத்தம் அவ்வளோ அருமையா இருக்கும். இவங்களுக்காகவே பல கோடி ரசிகர்கள் ராஜாராணி சீரியலை விரும்பி பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க சீரியலையும் தாண்டி நிஜ வாழ்க்கையிலையும் காதலிச்சுட்டு வரதா பல தகவல்கள் வெளியே இருந்துச்சு. அதை உறுதிப்படுத்தும் விதமாகவும் alya manasa மற்றும் sanjeev வந்துட்டு அப்பப்போ நெருக்கமான புகைப்படங்களை வெளியிட்டு இருந்தாங்க. இவங்க நிஜ வாழ்க்கையிலையும் ஜோடியானா நல்லா இருக்கும் அப்படின்னு பல ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில விஜய் டிவியோட விஜய் டெலி அவார்ட்ஸ் சின்னத்திரை விருது வழங்கும் விழா வந்துட்டு சமீபத்துல சென்னையில நடந்திருக்கு. அந்த விழாவில தான் ஆலியாவுக்கும் சஞ்சீவுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடந்திருக்கு. ரெண்டு பேரும் மோதிரம் மாலை மாத்திக்கிட்டு முறைப்படி தங்களோட திருமணத்தை அறிவிச்சிருக்காங்க. சீக்கிரமாவே இவங்களோட திருமண தேதி குறித்த தகவலும் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரியே ஆலியாவுக்கும் சஞ்சீவுக்கும் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருக்கு. இந்த ஜோடிக்கு நீங்களும் உங்களோட வாழ்த்து தெரிவிக்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.